ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புருஷ சக்கரத்தின் 4ஆம் இடம் சுகஸ்தானம். சுகப்பட போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க. உங்கள் ரூட்டு கிளியர் ஆகுது. உங்களுக்கு இருந்த பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. உங்கள் வாழ்க்கை பாதையில் இருந்த தடை தற்கெல்லாம் தூக்கி எறியப்படுகிறது. எல்லாமே வச்சு இந்த ஜேசிபியை வச்சு சுத்தம் பண்ண மாதிரி கிளியராக இருக்குது. Everything is clear, ever clear, route clear. நல்லா பைபாஸ் ரோடு மாதிரி ஜம்முன்னு உங்கள் வாழ்க்கை ட்ராவல் போக போகுது. நல்லா இருக்குது கிரக நிலையில் பார்க்கும்போது. சரியா நேர்களே, ராசியில் செவ்வாய் இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்து மற்ற கிரகங்கள்லாம் நல்ல நிலைமையில இருக்குது. ராசிக்கு சிம்ம சுப்பனமாக இருக்கிற சனி பகவான் சுயசாரத்துக்கு போகிறாரு. வர ஏப்ரல் 28ஆம் தேதி அவர் ஒரு 400 நாளைக்கு சுயசாரத்தில் இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. பரவாயில்ல, பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. வீடு கொடுத்தவன் வளர்த்து இருக்கிறாரு. சரியா, வீடு கொடுத்தவன் வளர்த்து இருக்கிறது நல்ல அமைப்பு தான். வீடு கொடுத்தவன் குரு பகவான் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறாரு. ஸோ சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு இருக்கிற வரைக்கும் சனி பகவானால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ குரு பகவான் வந்து 1 இயருக்கு இருப்பார். மே 15லேருந்து அடுத்த 2026 மே 22 வரைக்கும் இருப்பார். அதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு வந்துடுவார். ராசிக்கு வந்தாலும் 9ஆம் பார்வையால் சனி பகவானை பார்ப்பார். அதனால் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்க சனி பகவானால் எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா, பொதுவாக 9ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா நல்ல விஷயம்தான். உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து 7க்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, 8ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த அமைப்பு தான். 7ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா என்னென்னா, கணவன் மனைவி உறவில் ஒரு வெற்றி கிடைக்கும். ரெண்டு பேரும் ஒரு இவ்வளோ நாள் இல்லாத அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தோடு இருப்பீங்க. உங்கள் விஷயத்தில் ஒரு முயற்சி இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலமாக இருக்கும். தைரிய காரியமாக இருப்பீங்க. வீரமும் விவேகமும் சேர்ந்து வரும். ஏன்னா விவேகத்துக்கு குரு பகவான், பணப்புழக்கத்துக்கு குரு பகவான், மற்ற காரியத்துக்கெல்லாம் சனி பகவான் செய்வார். ஏன்னா வந்து ஒரு 3ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல இருக்கிறனால ஓரளவு அந்த பாக்கியத்தை கொடுப்பார். சரியா, குரு வீட்டில் இருக்கிறதுனால ஓரளவு சனி பகவான் வந்து ஒரு நல்ல அமைப்பை தான் கொடுப்பார். அடுத்து வந்து அவர் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். திடீர் பணவரவு வரும். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் பணவரவு, இன்சூரன்ஸ் பணம், எல்ஐசி பணம், நின்று போன பணம், தடைப்பட்ட பணம், கொடுத்த பணம், வராமல் போயிருமோ அப்படின்னு நினச்ச பணம்லாம் வரும். ஓகே நேயர்களே, இப்படி நல்ல பலங்களாக சனி பகவான் வந்து அடுத்து வருகின்ற 4 நாள் கொடுக்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறாரு. உங்கள் ராசி எல்லோரும் லைக் பண்ணுறாங்க, உங்களை எல்லோரும் லைக் பண்ணுறாங்க. உங்களை துரத்துனவங்க, விரட்டினவங்க, உங்களை ஆகாத நினச்சவங்க, உங்கள் பேச்சை கேட்காதவங்க எல்லாருமே உங்களை திரும்பி வந்து பார்க்க போகிறாங்க. இந்த உலகமும் ஊரும் உங்களை திரும்பி பார்க்க போகுது. மூக்கு மேலே விரலை வச்சு வேக்க போகுது. சரியா, எல்லாரும் வாயடிச்சு போகிற மாதிரி வாழ்ந்து காட்ட போகிறீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. போது ஜோதிடத்துலேருந்து நிறைய வீடியோ போடுறோம். சாதக பாதங்களை சொல்கிறோம், கிரக சூழ்நிலைகளை சொல்கிறோம். நட்சத்திரம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரத்துக்கு வீடியோ போடுறோம். ராசிக்கு சாதக பாதங்களை போடுறோம், கோச்சார பலங்களை போடுறோம், தசாபுத்தி பலங்களையும் போடுறோம். நம்ம டீம் நல்லா வேலை செய்யுது. ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற நேயர்கள், முழுமையாக பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள். ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ், புது வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் சிரம் சார்ந்த நன்றி, கோடான கோடி நன்றி. உங்கள் பொற்பாதங்களை நன்றி சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற அனைத்து நேயர்களுமே லைக் பண்ணுங்கள். தகவல்களை சொல்லுவேன். நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். நான் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். அப்படி சொல்ல முடியாத பட்சத்துக்கு உங்களுக்கு வந்து நான் வீடியோவிலே பதில் சொல்லுவேன். அடுத்து வருகின்ற காலத்தில் வீடியோவிலேயே உங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லுவேன். பிறந்த டேட்டு இதெல்லாம் அனுப்பி பிறந்த பலனை கேட்காதீங்க. அட் ப்ரெசென்ட் என்ன பிரச்சனை அதை சொல்லுங்கள். உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, மற்ற எந்தவித பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை சொல்லுங்கள். நான் ராசிக்கு அதுக்கு அந்த உங்கள் ராசியை மையப்படுத்தி அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வாகன்னு அதை சொல்லுவேன். சில நேரத்தில் லக்கணம் தெரிஞ்சாலும் லக்கணத்தை அனுப்புங்க, தசாபுத்தி தெரிஞ்சாலும் அனுப்புங்க. அதுதான் ரொம்ப ஈஸி. எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அது. நீங்கள் கடகராசி என்ன நட்சத்திரம்? கடகராசியில் பூச நட்சத்திரம். எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து சுக்கிர தசை நடக்குது, நான் வந்து மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும் பலன் சொல்கிறதுக்கு. சரியா? அதனால மேக்ஸிமம் லக்கணத்தை தெரிஞ்சுக்கோங்க, தசாபுத்தியும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயில் அனுப்புங்க. அதுக்காக நீங்கள் தேடி பிடிச்சி அலையணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை அனுப்புங்க. மேற்கொண்டு உள்ளதை நான் பார்த்து உங்களுக்கு பலனை சொல்லுவேன். சரியா? எப்படியோ ஒரு நிவாரணம் கொடுப்பேன். நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு பதிலாக இருக்கோ இல்லையோ, ஒரு நிவாரணமாக இருக்கும், ஒரு ஆறுதலாக இருக்கும், ஒரு அருமருந்தாக இருக்கும். நல்லபடியாக உங்களுக்கு சீக்கிரம் பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு வழியை சொல்லுவேன், பரிகாரத்தை சொல்லுவேன். ஓகே நேயர்களே, இப்போ சனி பகவான் ஒரு 400 நாளைக்கு உங்களை ராஜயோக வாழ்க்கையை கொடுக்க போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, சிறப்பாக இருக்குது. சரியா? கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, தெய்வ பக்தி இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். விவசாயம், வேளாண் விளைபொருள் உற்பத்தி, கால்நடை வளர்ப்பு எல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தோட்டம், காய்கறி தோட்டம், பழத்தோட்டம் எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? தோப்பு துறை வச்சிருக்கணும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க மாணவர்களுக்கு விளையாட்டுத் துறையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக திரைப்படத்துறை, இயலிசை, நாடகம், ஆடல் பாடல், பரதநாட்டியம் இது சம்மந்தப்பட்டவங்களும் நல்லா இருக்கும். தந்தைக்கு ஆயுள் பலம் நல்லபடியாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கு நல்லபடியாக கிடைக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. கோயில் வேலைகள்லாம் நல்லா செய்வீங்க. கும்பாபிஷேக வேலைகள், கோயில் புறமைக்கிறது, குளங்கள் வெட்டுறது, இது மாதிரி வேலைகள்லாம் நிறைய இருக்கும். ஆலய வழிபாடில் நல்ல ஒரு இதை செய்வீங்க. பண விஷயத்தில் நல்லா இருக்கும். சரியா? நல்ல விதையாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? நல்லா இருக்கும். அடுத்த விஷயத்தில் அடுத்த இரண்டு காலங்கள் உங்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்தாலுமே சுக்கிரன் அடுத்து 10, 11ஆம் இடம் வருது, நல்ல அமைப்பு தான். புதனும் நல்ல நிலைமைக்கு வராரு. வருகிற ஏப்ரல் 30ஆம் தேதி ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வராரு, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? 10, 11ஆம் இடம், அடுத்து 12ஆம் இடம் ஸ்தான பலம் பண்றாரு. ஸோ சனி பகவான், சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க உங்களுக்கு. அடுத்தடுத்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு 12ஆம் இடத்துக்கு வந்தாலுமே சுப விரயத்தை கொடுப்பார். ஓகே, பலன்கள் எப்படி இருக்குது சார் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். தயவு செய்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது நேயர்களே. சனி பகவானுடைய இந்த சஞ்சாரம் வந்து உங்களை எல்லாவற்றிலையும் முன்னணியாக இருப்பீங்க, ஒரு லீடிங் இருக்கும், நம்பர் 1ஆக இருப்பீங்க. மனதில் நிம்மதி இருக்கும், மகிழ்ச்சி பிறக்கும், விருப்பங்கள்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபங்கள் இருந்துச்சுன்னா சரியாக போயிடும். இதுவரையில் உங்களை ஏளனமாக திட்டினவங்க இனிமேல் உங்களை பாராட்டுவாங்க. சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு என்ன இருந்துச்சுன்னா அந்த காலங்கள்லாம் இனிமேல் நிறைவேறும். சரியா நேயர்களே? ராசிக்கு 4ஆம் இடம் வலுப்பெறுது. ராசிக்கு 4ஆம் இடம் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுனால அடுத்தடுத்து வருகின்ற காலகட்டங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து வழக்கு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகும். பங்காளிகள் பிரச்சனைகளெல்லாம் கட்டுக்கொள்ள வரும். தந்தை உடல்நலம் சிறப்பாக இருக்கும். சகோதர வழியில் சில பிரச்சனைகள் இருந்தாலுமே ஆதாயம் இருக்கும், சுப செலவு இருக்கும்.
குடும்பத்தை கட்டுப்பாடோட கொண்டு போவீங்க. சரியா? குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவீங்க. குடும்பத்தை வந்து கட்டுப்பாட்டோடு கொண்டு போவீங்க. தனித்துவமாக இருப்பீங்க. குடும்பத்தில் உங்களோட இன்வால்மெண்ட் தனிப்பட்ட முறையில் இருக்கும். இருப்பினும் செவ்வாய் ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் ராசியில் இருக்கிறனால என்ன, நீச செவ்வாயாக இருக்கிறாரு. கொஞ்சம் எமோஷன் ஆகாமல் இருங்க. சரியா? எமோஷன் ஆகாமல் பதட்டப்படாமல் இருங்க. தாய் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தாயாதிகிட்டே விட்டு கொடுத்து போங்க. கணவன் உறவு நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. தூரதேசத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அமைதியாக போங்க. தூரதேச வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் முன் யோசனையோடு இருங்க. சரியா? அது ரொம்ப முக்கியம். எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன, முன் யோசனை குறையும். அந்த முன் யோசனையை வளர்த்துக்கோங்க. ராகு கேதுகள்லாம் ராசிக்கு வந்து 2 8ஆம் இடத்துக்கு தான் வராங்க. 2 8ஆம் இடத்துல வரதுனால கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும். சரியா? வீண் செலவுகளால் கொஞ்சம் பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. ஆனால் சனி பகவான் வந்து பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறனால அனைத்தையும் சமாளிப்பீங்க. இப்போ அதை பற்றி தான் பேசுகிறோம். ராகு கேதுகள் அடுத்து கொஞ்சம் பேர் இடமாற்றம் மாறாங்க. வருகிற மே 18 ராகு 8ஆம் இடத்துக்கு வராரு, கேது 2ஆம் இடத்துக்கு வராரு. அவங்க ஒரு பக்கம் வந்தாலுமே சனி பகவான் அதை சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா ராகு வந்து சனி பகவான் வீட்டில் தான் இருக்கிறாரு, கேது சூரியன் வீட்டில் தான் இருக்கிறாரு. நான் இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ராகு எதுனாலும் பெருசாக பிரச்சனைலாம் வராது. அதுக்கு தேவையான சில பரிகாரம், சில சுச்சும் வழிபாடு மட்டும் லைட்டாக பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. இங்கே வந்து மெயின் சப்ஜெக்ட் வந்து சனி பகவான் ராகும் தான் கடகராசிக்கு. இதில் குரு, சரி, சனி பகவான் குருவும் தான். சனி பகவான் குருவும் தான். ரெண்டு பேருமே தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க. 90 டிகிரியில் இருக்கிறனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? கேந்திரம்னா என்ன, அந்த டிகிரியில் வர்றது தான். ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் கேந்திரமாக இருக்கணும், 90 டிகிரியில் இருக்கணும். இப்போ சனி பகவானுக்கு வந்து குரு பகவான் எத்தனை டிகிரியில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா 90 டிகிரியில் இருக்கிறார். சனி பகவானுக்கு குரு பகவான் 90 டிகிரியில் இருக்கிறாரு. குரு பகவானுக்கு சனி பகவான் வந்து 270 டிகிரியில் இருக்கிறாரு. சரியா? இந்த அமைப்பு தான். ஸோ ஸ்கொயரில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த ஒளி பிம்பம் இருக்கும். கேந்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் வந்து தங்களுக்குள்ள வந்து ஒளி தொடர்பு இருக்கும். பவர் டிரான்ஸ்மிஷன் அப்படிம்பாங்க. அதாவது எப்படின்னா அதெல்லாம் ஜங்ஷன், உமிழும் இடங்கள், பவரும் ஒளியும் இடங்கள். அது மாதிரி கிரகங்களுக்கு வந்து கேந்திரம் வந்து ரொம்ப முக்கியமான இடமா பார்க்கப்படுகிறது. அதனால் உங்களுக்கு சனி பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ராகு எதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே, எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. சிரமம் ஏற்பட்டாலும் அதை வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. பித்திருக்கள் ஆசீர்வாதம் இருக்கும். அதனால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும், திருமணம் நடக்கும், மற்ற விசேஷங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சுபகாரியங்கள் இருந்த சிக்கல்லாம் தீரும். மற்றவங்களுடைய பிரச்சனையை நல்லபடியாக முடியும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார சிக்கல், சரியா? பொருளாதார சிக்கல் எதுவுமே பெருசாக இருக்காது. அதே நேரத்தில் வந்து நீங்கள் வந்து பிறருக்கு வந்து ஜாமீன் போடுறது, உத்தரவாதம் கொடுக்குறது இதெல்லாம் விட்டுருங்க. சரியா? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி இந்த நெட்டில் இருக்கிறவங்க, வலைதளத்தில் இருக்கிறவங்க, இன்டர்நெட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயில் அனுப்பும்போது சரி, இன்ட்ரெஸ்ட் அது என்னமோ சொல்கிறாங்களே இன்றைக்கி வாட்ஸ்அப்புங்கிற இன்ஸ்டாகிராம், எஸ், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இதிலெல்லாம் நீங்கள் தகவல் பரிமாறும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றவங்களுக்கு பொதுவான விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், பிறர் புண்படுத்துகிற மாதிரி ஷேர் பண்ணாதீங்க. அதில் ஏதாச்சும் வம்பு தும்பு வரும். அதனால் நெட்டு, இன்டர்நெட் வலைதள சர்வீஸில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
குடும்பத்தில் பெண்கள் நல்லா இருப்பீங்க. சரியா? அடுத்து வருகின்ற 400 நாட்கள் பெண்கள் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருக்கும். அன்புமாக இருப்பீங்க, அக்கறையுமாக இருப்பீங்க, நல்ல ஒரு நிலைமையில் இருப்பீங்க, ஒத்துழைப்பு இருக்கும். அதன் மூலம் சில காரியங்களை சாதிப்பீங்க. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். வீட்டில் இந்த மகாலட்சுமியோட கடாட்சியம் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான், வீட்டில் தெய்வம் இருக்குன்னு. அதன்படி உங்கள் வீட்டில் வந்து தெய்வம் வந்து குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நல்லபடியாக வச்சுக்கோங்க. வருகிற அட்சய திருதி அன்றைக்கி ஒரு பூஜையை பண்ணுங்கள். காலையில் 9 to 10 ஒரு பூஜை பண்ணுங்கள். கரெக்டாக 9:45 முடிச்சிருங்க. மகாலட்சுமி சோஸ்திரத்தை சொல்லுங்கள். மகாலட்சுமி குபேர படத்தை வச்சு வணங்குனீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் துணை அமைப்புகள். இந்த பூஜை புனஸ்காரத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி செய்கிறீங்களோ அடுத்தடுத்து வர காரியம் நல்லாயிருக்கும். சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா அஷ்டலட்சுமி யோகம் தான். சனி பகவான் பொதுவாகவே வந்து அஷ்டலட்சுமி யோகத்தை 9ஆம் இடத்துல கொடுப்பாரு. அது குரு வீட்டில் இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு தான். ஸோ அதை வலுப்படுத்துகிறோம்னா அட்சய திருதி அன்னைக்கு நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதுலேயும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லிட்டு பலனை சொல்கிறேன். ஏன்னா அதுவும் முக்கியம். பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே சில பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரத்தை சொன்னோம்னா நல்லபடியாக இருக்கும். இதை பரிகாரம் சொல்ல முடியாது, வழிபாட்டு முறைகள். கல்வுப்பு, பால், பச்சை கற்பூரம், சந்தனம், குங்குமம், இதில் 5ல் ஏதோ ஒன்று வாங்கி பூஜை அறையில் வச்சுருங்க. நறுமண பொருளாகவும் இருக்கும். சரியா? மற்ற பொருட்களாக நறுமண பொருளாக இருக்கும். கல் உப்பும் பாலும் வந்து உணவுப் பொருளாக இருக்கும். இதை நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு வீட்டில் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். அதுபோக செவ்வாய் வெள்ளிக்கு வந்து எலுமிச்சை மலத்தை மாற்றுங்க. அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. சரியா? நாவலிருந்து சரஸ்வதி நாமத்தை சொல்லுங்கள். நாபிக்கமலத்திலிருந்து நாவலியாக நாமங்கள் வரும்போது சரஸ்வதி வந்து உங்ககிட்ட குடியிருப்பா. ஸோ அந்த மஞ்சள் விநாயகர், அந்த மஞ்சளை பிடிச்சி வைக்கிறீங்களா, அதில் ஆதிபராசக்தி இருப்பா. விநாயகரே சக்தி வடிவம் தான். அதில் குங்குமத்தை வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக சக்தி வந்து அதில் குடியிருப்பா. குங்குமத்தில் தான் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அன்னை இருக்கா. குங்கும நாயகி, அந்த குங்கும நாயகி செந்தூர செல்வி வந்து அந்த குங்குமத்தில் தான் இருக்கா. சரி, அந்த செந்தூரத்தை எடுத்து அந்த மஞ்சள் விநாயகரில் பிடிச்சி வச்ச விநாயகரில் வச்சுட்டிங்கன்னா, மஞ்சளில் பிடிச்சி வச்ச விநாயகர், சில பேர் சாணியில் பிடிச்சி வைப்பாங்க. சாணியில் பிடிச்சி வச்சிங்கன்னா அருகம்புல் வைக்கணும். சும்மா சாணியில் பிடிச்சி வைக்கக்கூடாது. சரியா? பூஜை அறையில் அருகம்புல் வைக்கணும். ஒரு அருகம்புல் எடுத்து அதில் தலையில், சாரி அப்புறம் தலையில்னு சொல்லக்கூடாது, அதில் வந்து நம்ம சிரத்தில் வைக்கணும். சிறப்பகுதியில் வைக்கணும். அப்போ தான் அது வந்து பரிபூர்ணமாகும். ஸோ மஞ்சள் விநாயகர் பிடிச்சாலுமே அதில் வந்து சிரத்தில் வந்து நம்ம வந்து செந்தூரத்தை வைக்கணும். அங்கே வந்து சக்தி விநாயகர் ஆயிடுவார். அவர் சக்தியோடு வந்து குடியிருப்பார். மகாலட்சுமி மந்திரம் சொல்லுங்கள். அஷ்டலட்சுமி மந்திரம் நிறைய இருக்குது, அதை சொல்லுங்கள். கடகராசிக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். சரியா? அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கையில் இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா நிறைய நம்ம பேசுறதுனால சில நேரம் சில மந்திரங்கள் வந்து நம்ம கைக்கு வரும், சில நேரம் போயிடும். இருக்குங்க, கடகராசிக்கு யோகம் இருக்குது. அதாவது எல்லா நேரமும் எல்லாமே நமக்கு கண்ணில் படாது. ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமக. சோமன்னா சந்திரன் அர்த்தம், உங்கள் ராசிநாதன். இதை 3 தடவை சொல்லுங்கள். ஓம் ஐம் கிளீம் சோமாய நமக, ஓம் ஐம் கிளீம் சோமாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லலாம். சரியா? இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அந்த பூஜை அறையில் சொல்லுங்கள். 11 தடவை, இல்லைன்னா 108 தடவை, இல்லை 1008 தடவை சொல்லுங்கள். எந்த பக்கம் திரும்பி வேணாலும் சொல்லலாம். திசை இதுக்கு முக்கியம் கிடையாது. பூஜையை முடிங்க, 9:45 முடிங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், வேறு என்ன பலன்கள் சார் இருக்குது அப்படின்னு நம்ம வேறு பலன்கள் அப்படின்னா, குடும்பத்தில் பெண்கள் நல்லபடியாக இருப்பீங்க. ஊதியம் நிரந்தரமாக, ஊதியம் நல்லபடியாக இருக்கும், உயர்வு கிடைக்கும், பணி நிரந்தரமாகும். வேலைக்கு செல்லும் பெண்கள் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. சரியா? குடும்ப பெண்கள் நல்லா இருப்பீங்க, வேலைக்கு போகிறவங்க நல்லா இருப்பீங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நேரத்தை கரைய முடியும். அரசாங்கத்தால் அனுகூலம் இருக்கும். எதிர்பார்த்தபடி வீடு, மனை, வண்டி, வாகனம் அமையும். வசதிகள் பெருகும்.
அதே மாதிரி நீங்கள் வந்து மறைமுக எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு நீங்கிரும். சரியா? மறைமுக எதிர்ப்பு நீங்கிரும். ஆள் நல்லா துடிப்பாக இருப்பீங்க, எனர்ஜியாக இருப்பீங்க. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3, 6, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. இளைய சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் தீர்த்துருங்க. தம்பி தங்கச்சிகள் சில பிரச்சனைகள் பண்ணாலுமே அதை தட்டி கொடுத்துட்டு போங்க. 6ஆம் இடத்தை பார்க்குறது நல்லதான். கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். ஆள் சோம்பல் நீங்கிறோம். சரி, ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஏன்னா 6ஆம் இடம் வந்து அசுபஸ்தானம் தான். ஒரு மனிதனுக்கு ஆகாத இடம் அசுபஸ்தானம் தான். ஆனால் உத்தியோகம் இருக்குது. அதில் உத்தியோகஸ்தானத்தை பார்த்தாலுமே உத்தியோகஸ்தானாதிபதி வந்து இப்போ வந்து யார்? குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு இருக்கிறனால உத்தியோக ரீதியாக அலைச்சல் வரும் அடுத்து குரு பயிற்சிக்கு முன்னாடி. ஏன்னா 6 கூடியவன் 12ஆம் இடத்துல இருக்கிறனால உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருக்கும் இல்லையா, பட் ஆதாயம் இருக்கும். சரியா? அப்படி தான் பலன்கள் வந்து உங்களுக்கு கன்வெர்ட் ஆகுது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சனி பகவான் லாப வீட்டில் பார்ப்பதனால எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். புது சொத்து பத்துகள் சேரும். நிலுவையிலிருந்து வணக்கு வெற்றியாகும். சரியா? நல்லா இருக்கும். ஒசரத்துக்கு போகிறீங்க, இயல்பு நிலையிலேருந்து ஒசரத்துக்கு போகிறீங்க, மாறுறீங்க. கடந்த 5 வருஷமாக பட்ட கஷ்டம், கண்டகச்சனி அஷ்டம சனியில் பட்ட கஷ்டமெல்லாம் நீங்கி வெகுஜன தொடர்பில் உள்ளே வந்து மக்களால் பாராட்டப்பட்டு சீராட்டப்பட்டு நல்ல ஒரு லெவலுக்கு போகிறீங்க. நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, உத்தியோகம் பண்ணாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, அடுத்த வருகிற நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் 30க்கு மேலே மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி தான் அச்சய திருதியை. அச்சய திருதியை வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல தான் நடக்குது. சரியா? ரிஷபத்தில் வந்து குருச்சந்திரன் சேர்றாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் சந்திர பகவான் வந்து ரோஹிணியில் உச்சமாகி குரு கூட சேர்றாரு. ராசிக்கு 6, 9 கூடிய பாக்கியாதிபதி கூட சேர்றாரு. அந்த பாக்கியாதிபதி வீட்டில் தான் வந்து சனி பகவான் இருக்கிறாரு. அதனால நீங்கள் அச்சய திருதி அன்னைக்கு நான் சொன்ன வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நல்ல ஜெனரேட்டர் ஆகும். உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல இதாக இருக்குங்க. அதை செய்யுங்க. சும்மா வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு எனக்கு அது நடக்கணும் இது நடக்கணும் ஒன்றும் நடக்காது. கோயில் குளத்துக்கு போகணும். அடிக்க இப்போ கோயில் குளத்துக்கு போயிட்டு தான் வரணும். நான் இந்த வீடியோ பேசுக்கு முன்னாடி கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தால் வீடியோ பேசுகிறேன் கடகராசிக்கு. இன்றைக்கி சனிக்கிழமை. சரியா? நான் வந்து மகர ராசி விருச்சிக லக்கணம். எனக்கு இப்போ சனி மகாதேசம் நடக்குது. சனிக்கிழமை தோறும் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். ஐயப்ப சாமி மற்ற சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துடுவேன் நான். சரியா? அது போக மற்ற நாள் பிரிக்கொண்டா கோயிலுக்கு போவேன். நேற்று பிரதோஷம். இப்படி வந்து கோயில் குளத்துக்கு நீங்கள் போகணும். நீங்கள் நினைப்பீங்க, உன் பாடு ஜோசியர், நீ ஜோசிய வேலை பார்க்குற, அதனால கோயில் குளத்துக்கு போவ. நான் எப்படி போக முடியும்? நான் ஆட்டோ டிரைவராக இருக்கேன், நான் கோயில் குளத்துக்கெல்லாம் போக முடியாது. நான் 4 இடத்துக்கு அலையணும் தெரியணும். எல்லோரும் பாட பாருங்கள், வேணாம்னு சொல்லலை. நீங்கள் ஆட்டோ டிரைவராக இருந்தாலும் சரி, நாட்டுக்கு ராஜாவாக இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, கோயில் குளத்துக்கு போகணும். சரியா? அது வசதி வாய்ப்பு கிடைக்கும்போது கோயில் குளத்துக்கு போகணும். நடந்த கால்களுக்கு சீதேவி, நடந்து கோயிலுக்கு போகணும். நடந்தேன்னா அதுக்காக 4 கிலோமீட்டர் நடக்க வேணும்னு சொல்லலை. ஒரு இடத்துலேருந்து குறிப்பிட்ட தூரம் நடக்கணும். கோயில் வாசல் வரைக்கும் காரில் போகக்கூடாது. சரியா? தெய்வத்தை மதிக்கணும். கொஞ்சம் தூரம்னாச்சும் நடந்து போகணும். சரி, நம்ம முக்கியமான கோயிலுக்கு போக முடியல, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலுக்குனாச்சும் போகணும். சரியா நேர்களே? கொஞ்சம் அதெல்லாம் மனக்கெட்டுக்கோங்க. சில விஐபி எல்லாம் வெகுஜனத்தில் வரமாட்டாங்க. வெளியே வந்தால் மக்கள் பார்ப்பாங்க, டிஸ்டர்ப் ஆகும்னு. அவங்களாம் வீட்டுக்குள்ளே கோயில் வச்சுருப்பாங்க, வீட்டுக்குள்ளே கோயிலில் கும்பிட்டுக்குருவாங்க. அது நல்லதான். பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் வீட்டில் விநாயகர் கோயில் வச்சுருப்பாங்க. அங்கே ஒரு குருக்களை போட்டு பூஜை பண்ணுவாங்க, அதெல்லாம் செய்வாங்க. அது ரைட்டு, வசதி இருக்குது. கோயிலை தெய்வத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சு கும்பிட்றாங்க, நல்லதான். ஆனால் சாமானியப்பட்ட மக்கள் நடந்து போங்க. சரியா? இதெல்லாம் வந்து சில காரியங்களை செய்யணும் நேயர்களே. நம்ம அதெல்லாம் செய்ய செய்ய தான் நமக்கு வந்து சிறப்படையும். சும்மா உட்காந்துட்டே இருந்தோம்னா ஒன்றுமே நடக்காது. எதனாச்சும் ஒன்று உலண்டுக்கிட்டே இருக்கணும்.
நம்ம ஒரு காரியங்களை செய்ய செய்ய தான் அது வந்து பளபளக்கும். பட்டை தீட்ட தீட்டத்தான் வைரத்துக்கு வந்து மவுசு. சரியா? அது மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை வந்து உடம்பை வளைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒசரமாக போவீங்க, ஒசரத்துக்கு போவீங்க, நல்லா ரீச் ஆவீங்க. ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதை நான் ஒன்றும் மூச்சு விடாமல் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் தெரிஞ்சு வச்சது சொல்கிறதுக்கு அவசியம் இல்லை. ஆனால் சில பேருக்கு அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் தயவு செய்து அந்த இதெல்லாம் செய்யுங்க. இப்போ சில பேருக்கு வந்து சிலது புரிய மாட்டேங்குது. ஒரு 40-50 வயசுக்கிட்ட இருக்கிறவங்களுக்கு யதார்த்தம் தெரியும். இன்றைக்கி உள்ள கலாச்சார நிலவில் இப்போ புதுசாக அந்த 2000 பிறந்து வர்றவங்களுக்குலாம் சில நிகழ்வுகளை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால தான் சில வார்த்தைகளை நான் சொல்கிறேன். ஆனால் நல்ல வார்த்தைகளாக நினச்சிக்கோங்க. சரியா நேயர்களே? நல்ல வார்த்தைகளாக நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் 20 வருஷம் கழித்து நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ கேட்குற நேயர் ஒரு 25 வயசில் இருக்கிறாருன்னா அவர் நம்ம சொல்கிற அந்த கடமைகள், அந்த பூஜை புனஸ்காரங்கள், அந்த வழிபாடுகளை செஞ்சார்னா 45 வயசில் நல்லா இருப்பார். அப்போ அவர் நினச்சி பார்ப்பார், இந்த ஒருத்தர் சொன்னார் ஐயா போதி ஜோடத்தில், நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணேன், இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன் அப்படிம்பாரு. சரியா? இதுதான் வைப்ரேஷன். இதுதான் வந்து ஒரு மனிதனை வந்து பதப்படுத்துறது. ஓகே நேயர்களே, அதே மாதிரி வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, புனர்பூசத்தில் ஒரு பாதம் தான் இருக்குது. புதிய வேலை கிடைக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும், புதிய முயற்சியில் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் வெற்றி கிடைப்பீங்க. சரியா? அடுத்து பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய சொந்த நட்சத்திரம் தான். கொஞ்சம் சலிப்பு வந்து போகும், உடம்புல கொஞ்சம் அசதி இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் சோர்ந்து போக மாட்டீங்க. எந்த விஷயத்தையும் தள்ளி போடாமல் வேலைகளை உடனுக்குடன் செய்யுங்க. சரியா? நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் நீங்களே செய்யுங்க, யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆயிலிய நட்சத்திரம் ஆரோக்கியமாக இருக்கணும், தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. பிதற்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க, பிதற்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போங்க. ஆயிலிய நட்சத்திரத்தை பிறந்தவங்க நல்ல பலன்கள் கிடைக்கும். சரியா? எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வியாபார பெருங்குடி மக்கள், வியாபார மக்களுக்கு வந்து புது சரக்கு வாங்க கொடுக்க நல்லபடியாக இருக்கும். தடைப்பட்ட ஒப்பந்தங்கள்லாம் சரியாயிரும். நல்ல வேலை ஆட்கள் அமைவாங்க. நல்ல கான்ட்ராக்ட் கமிஷன் எடுப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அதே மாதிரி இன்ஜினியரிங் வேலை பார்க்குறவங்க, கெமிக்கலில் இருக்கிறவங்க, ரசாயனம் சம்மந்தப்பட்டவங்க, அரிசி சம்மந்தப்பட்டவங்க, எண்ணெய் வித்துக்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்து வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கை ஓங்கும், நல்லா இருப்பீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உயர்வு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதிகாரிகள் மற்ற உங்களுக்கு நல்ல செல்வாக்கு சொல்வாக்கு இருக்கும். புதிய வாய்ப்புகள் தரும். நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. புதிய வாய்ப்புகள் வரும்போது நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். சரியா? அதான் ரொம்ப முக்கியம். வாய்ப்புகளை நம்ம தான் காக்கா மாதிரி குத்திக்கணும். காக்கா எப்படி வடையை குத்திட்டு போதோ அது மாதிரி வாய்ப்புகளை வந்து நம்ம குத்திட்டு போகணும். யார் வீடு தேடி வந்து பீஸா மாதிரி கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் இன்றைக்கி அப்படி தான் இருக்கிறாங்க. எனக்கு எதுவும் வீடு தேடி வரணும், நான் எதையும் செய்ய மாட்டேன், அலைய மாட்டேன், தெரிய மாட்டேன், உட்காந்த இடத்துலையே தான் இருப்பேன், எனக்கு எல்லாம் நடக்கணும் அப்படின்னா நடக்காது. நம்ம அலைஞ்சு தெரியணும். அதாவது சந்தர்ப்பங்களை நம்ம உருவாக்கணும், நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கணும், கிரியேட்டிவ்லாக இருக்கணும். சரியா? நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகி அதை நம்ம தக்க வச்சுக்கணும். சரியா நேர்களே? நிறைய இருக்குது, அதில் சூட்சுமம்லாம் இருக்குது. ஒரு பெரிய மனுஷனை பார்க்க போனோம்னா முதல் அந்த பெரிய மனுஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும். அவருடைய நேரங்காலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி அவர்கிட்ட 1க்கு 2 தடவை போயிட்டோம்னா கண்டிப்பாக 3வது தடவை பார்ப்பார். பார்த்து என்னப்பா கேட்பார். இல்லை சார் நான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன், உங்கள் கம்பெனியில் எனக்கு வேலை கொடுங்கன்னா கண்டிப்பாக செய்வார். அதுக்கு அலையணும், தெரியணும், அந்த சந்தர்ப்பத்தை நம்ம உருவாக்கணும். எதுவுமே உருவாக்காமல் நான் படித்து முடிச்சுட்டேன், நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு, எனக்கு வேலை கிடைக்கல அப்படி அம்மா அப்பா சண்டை போட்டு இருந்தோம்னா வேலை கிடைக்காது. அலையணும், திரியணும், அப்ளிகேஷன் போடணும், மெயிலை செக் பண்ணணும், சும்மா அப்ளிகேஷன் போட்டுட்டு மட்டும் சும்மா இருக்கக்கூடாது. மெயிலை செக் பண்ணணும். அப்பப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பார்க்கணும். பேப்பரில் பார்க்கணும், நெட்டில் பார்க்கணும். தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். தேடுதல் என்பது உள்ளவரை தான் வாழ்க்கையில் சுகம் இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, நான் ஜோசியக்காரனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, who ever maybe, யாராக இருந்தாலும் சரி, தேடுதல் என்பது உள்ளவரை தான் வாழ்க்கையில் சுகம் இருக்கும். நீங்கள் எதுவுமே தேடலை அப்படின்னா நீங்கள் வந்து ஐடியல் ஆகிட்டேன்னு அர்த்தம். சோம்பேறி ஆகிட்டீங்க, உங்களால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, சூன்யம் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். தேடுதல் இருக்கணும் நேயர்களே. அதனால் ராசி பலன் சொல்கிறது, அங்கே போகிறது இங்கே போகிறது கோயிலுக்கு போகிறது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே தனிப்பட்ட முறையில் தேடுதல் இருக்கணும். தேடுதல் இருக்கணும்னா நீங்கள் முதல் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும். ஆர்வம் தான் அனைத்துக்கும் வழி கொடுக்கும். ஆர்வமாக இருங்க, சரியா? அனைத்துக்கும் ஆசைப்படு, பாலகுமாரான்னு சொன்ன மாதிரி அனைத்துக்கும் ஆசைப்படுங்க. ஆனால் அந்த ஆசை வந்து அர்த்தமுள்ள ஆசையாக இருக்கணும், சரியா? மீனிங்காக இருக்கணும், மீனிங்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு ஆசையும் வந்து அர்த்தமுள்ள ஆசையாக இருந்துச்சுன்னா அனைத்து வசப்படும். இந்த பிரபஞ்சம் ரெடியாக இருக்குது கடகராசி நேயர்களுக்காக. இந்த பிரபஞ்சம் இரு கைகளை நீட்டி வா உனக்கு எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் ரெடியாக இருக்குது. இந்த பஞ்சபூதங்களும் ரெடியாக இருக்குது. காற்று, நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம் அஞ்சுமே ரெடியாக இருக்குது. இந்த அஞ்சுக்குள்ளே தான் நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம், சரியா? எங்கே போனாலுமே இந்த அஞ்சை விட்டு நம்மளால் பிரிஞ்சு போகவே முடியாது. இந்த அஞ்சுமே வந்து நம்மக்கிட்ட சேர்ந்து வாழ கரெக்டாக இருக்குது. நம்ம அதை வந்து கரெக்டாக ஐக்கியப்படுத்திக்கணும், சரியா? அதை நம்ம கிட்ட கோஆர்டினேட் செட் பண்ணிட்டோம்னா, கோஆர்டினேட் பண்ணிட்டோம்னா எந்த குறையும் இருக்காது, சரியா? குறையில்லாத நிறைவான வாழ்க்கையை வாழலாம். ரூட் கிளியராக இருக்குது, சுத்தமாக இருக்குது. நான் சொன்ன அந்த சின்ன சின்ன பரிகார வழிபாடை மட்டும் செஞ்சுக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருங்க. உங்கள் வண்டி வந்து பைபாஸ் ரோடில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் சுமூத்தாக போகும். செவ்வாய் இருக்கிறாரு ராசியில், அங்கார பகவான். செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு 8 to 9 ஒரு எலுமிச்சை மலத்தை வீட்டில் வச்சு கந்தேச கவசம் படிங்க. இல்லைன்னா முருகப்பெருமான பூஜை பண்ணுங்க. அவனுடைய நாமத்தை சொல்லுங்க. கந்தவேல் போற்றி, ஞானவேல் போற்றி, வெற்றிவேல் போற்றி, வீரவேல் போற்றி, விஜயவேல் போற்றி, தனிகவேலா போற்றி, குமாரவேலா போற்றி, சிவசுப்ரமணிய கடவுளை போற்றி, வந்த வினையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்திலர் சேவா என்று திருநீரனைவருக்கு மேவராத வினை. உருவா அருவாய் உளதாய் அழதாய் மருவா மலரா மணியா ஒளியா கருவா உயிரா கதையாவதியா குருவா உருவா அருள்வா குகனே. சரியா? இதை வந்து இந்த பாராயணத்தை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச முருகனுடைய அந்த பாடல்களையும் சொல்லுங்கள், மந்திரத்தை சொல்லுங்கள். நிறைய இருக்குது முருகப்பெருமானுக்கு, நிறைய இருக்குது. அதை வந்து செவ்வாய்க்கிழமை சொல்லணும். ஒரு 5 நிமிஷம் அவர் வீட்டில் ஒரு எலுமிச்சை மரத்தை வச்சு சாமியை கும்பிட்டு மந்திரத்தை சொல்லுங்கள். கந்தேச கவசம் படிங்க, மிகச்சிறப்பு. சரியா? கந்தேச கவசம் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடகராசிக்கு வந்து ராஜயோகம் வரும். என்ன ராஜயோகாதிபதி 5 10 கூடையவன், அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி அவர் தான், கர்ம ஸ்தானாதிபதி அவர் தான். நீங்கள் செய்கிற கர்மங்கள் எல்லாத்துக்குமே வந்து முருகப்பெருமான் தான். காலையில் தூங்கி எந்திக்கிறீங்கன்னா அதுக்கும் முருகப்பெருமான் தான். காலை நைட்டில் தூங்க போகிறீங்களா அதுக்கும் முருகப்பெருமான் தான். ஸோ காலையில் நீங்கள் தூங்கி எழுக்கிறதுலேருந்து இரவு நீங்கள் தூங்க போகிற வரைக்கும் உள்ள செய்கிற கடமைகள் காரியங்கள் எல்லாத்துக்குமே முருகனுடைய துணை வேணும். அதான் கர்மஸ்தானாதிபதி ராசிக்கு. ராசினா என்ன? மனம் உடல் ரெண்டு தானே இருக்குது. மனம் உடல் ஒத்து போனால் தான் காரியத்தை செய்ய முடியும். மொதல் மனம் வைக்கணும், அதுக்கடுத்து உடல் ஒத்து போகணும். இது ரெண்டுக்கும் வந்து முருகப்பெருமானோட அனுக்கிரகம் வேணும். செய்யுங்க, சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். இந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. முருகனுடைய நாமத்தை வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். 22 நிமிஷம் பேசியிருக்கிறேன். இந்த முழு வீடியோ கேட்டவர்களுக்கு சிரம் தாழ்ந்த நன்றி. உங்கள் பொறுப்பாகத்தை தொட்டு கேட்டுக்கிறேன், சரியா? ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கணும். கடகராசினியர்கள் ரொம்ப அடிபட்டீங்க. கடந்த 5 வருடங்கள் சொல்ல முடியாத அடி. குடும்ப விஷயத்தில், கணவன் மனைவி உறவில் ஏகப்பட்ட பிரச்சனை, நண்பர்கள், சொந்த பந்தம், சுற்றம் எல்லாத்திலும் பிரச்சனை தான். 7 8ஆம் இடங்கள் ஆகாத கிரகம். கடகராசிக்கு சிம்ம சொப்பனாதிபதி, சிம்ம சொப்பனமாக இருக்க சனி பகவான் 7 8 இருந்துக்கிட்டு பாடா படுத்திட்டாரு, கசக்கி புழிஞ்சு கந்தலாக்கிட்டாரு. இனிமேல் நல்ல நிலைமை தான். 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம். இன்னும் ஒரு 7-8 வருஷத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் 12ஆம் இடம் விரையச்சனையாக வர வரைக்கும் பார்த்துக்கலாம். 8 வருஷத்துக்கு கழிச்சு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். அது வரைக்கும் இன்பமாக இருப்போம், சரியா? ரொம்ப யோசனை பண்ணோம்னா நமக்கு வந்து நாளும் பொழுதும் போகாது. நாளை பொழுது இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் நல்லதை தேடுவோம், நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.